லைவ்ல வந்துட்டு பெரிய ஒரு சோகமான ஒரு விஷயம் தான் நடந்திருக்குது. என்னன்னு பாத்தீங்கன்னா, அது வந்துட்டு ஒரு லவ் சீன் வந்துட்டு இவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு ட்ரெண்டா இருந்தது, இவ்வளவுக்கு எவ்வளவு வந்துட்டு பயங்கரமா ஒரு மக்கள் மனசுல வந்துட்டு ஒரே ஒரு புத்துணர்வை கொடுத்தது. அண்ட் அது மட்டும் இல்லாம ஹாட்ஸ்டார்ல வந்துட்டு நம்ம போல் கூட கேட்டிருந்தாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு வீட்டுல வந்துட்டு யார் வந்துட்டு ஒரு கப்புலா சூப்பரா இருக்காங்க அப்படி பேர், ஓகேங்களா, உங்களுக்கு பிடிச்ச பேர் எது அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அப்ப கூட அதுல வந்துட்டு Soundarya Rayan and Tharshika Vishal and Muthu Jackqulin அந்த மாதிரி வந்துட்டு லைன் வந்துச்சு. அதுல அதிகமா ஓட்டு போட்டது வந்துட்டு யாருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம Vj Vishal Tharshika. அண்ட் அவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு இப்ப என்ன லைவ்ல பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேருக்குமே இப்படி போயிடுச்சுன்னு தான் அர்த்தம். என்னன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு அந்த ஒரு இது பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா தான் இருந்துச்சு. ரெண்டு பேருமே வந்துட்டு இப்ப பேசுறது இல்லையா அப்படிங்கிற மாதிரி ஒரு மக்கள் மனசுல வந்துட்டு ரொம்ப ஒரு இதா இருக்குது. என்னன்னு பாக்குறோம்னா, நம்ம சேனல் புதுசா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். நம்ம ஒரு 20 பேர் தான் நம்ம வீடியோ பாக்குறாங்க. அந்த 20 பேர் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தா இன்னும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நான் நம்புறேன். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. இப்ப வந்துட்டு அந்த ஒரு எப்படின்னா அந்த ஒரு Vj Vishal Tharshika ரெண்டு பேருமே பேர் வந்துட்டு செம்மையா இருந்துச்சு. நம்ம ட்விட்டர்ல கூட நல்லா ஒரு சோசியல் மீடியாலாம் நல்லா ட்ரெண்ட் ஆகி நல்லா சூப்பரா வந்துட்டு அவங்க ஒரு லவ் சீன் வந்துட்டு செம்மையா இருந்துச்சு. நேற்று நைட்டு கூட எபிசோட் முடிஞ்சதுக்கப்புறம் நைட்டு கூட வந்துட்டு அந்த ஒரு லவ் சீன் வந்துட்டு செம்மையா வந்துட்டு பேசிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிச்சு. இப்போ என்னதான் லைவ்ல நடந்துச்சுன்னு பாத்தீங்கன்னா, Tharshika அண்ட் Vj Vishal ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு இதுதான். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஹவுஸ்மேட் எல்லாருமே வந்துட்டு Vj Vishal வந்து எல்லாருமே ஹவுஸ்மேட் எல்லாருமே வந்துட்டு விஜய் விஷால்ட்ட என்கிட்ட கேள்வி கேட்கறாங்க. நீ Tharshika மேல உனக்கு கிரஷா, Tharshika மேல கிரஷா, அது எனக்கு ரொம்ப பிடிக்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த ஒரு இதை கேட்டுக்கிட்டு இருக்கிறதா இருக்கட்டும். அப்புறம் ட்ரூத் ஆர் டேர் அந்த ஒரு கேம் விளையாண்டு இருக்கும்போது அதுல வந்துட்டு அந்த ஒரு Tharshika பத்தி விஜய் விஷால்னு போனாவே Tharshika கேட்கறாங்க, Tharshika ன்னு போனாவே Vj Vishal பத்தி கேட்கறாங்க. அந்த மாதிரி வந்துட்டு அந்த ஒரு சீக்வன்ஸ் போயிட்டு இருந்துச்சு. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா Jackqulin வந்துட்டு நம்ம Jackqulin வந்துட்டு நம்ம Tharshika வந்துட்டு Jackqulin வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இவன் மேல எனக்கு விஷால் மேல ஒரு ஃபீலிங் வருது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொல்லிட்டு இருந்தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வந்துட்டு Tharshika Vishal கிட்ட வந்துட்டு எப்படின்னா Jackqulin வந்துட்டு Tharshika சொல்லியிருந்தாங்க. அதை போய் Jackqulin வந்துட்டு விஜய் விஷால்கிட்ட வந்துட்டு சொல்றனால Vj Vishal வந்து Tharshika என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு நீங்க வந்துட்டு எந்த இதா இருந்தாலும் என்கிட்ட டைரக்டா சொல்லுங்க, நான் அடுத்தவங்கள்ட்ட சொல்லி வரணுங்கிற எனக்கு அவசியம் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த ஒரு இதை வந்துட்டு சொன்னதை பார்க்க முடிஞ்சு. இப்ப என்ன நடந்துருக்குன்னு பாத்தீங்கன்னா வந்து Jackqulin வந்துட்டு நம்ம Tharshika நம்ம Vj Vishal வந்துட்டு சத்தியம் பண்ணிருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்க, Jackqulin நிஜமே உனக்கு வந்துட்டு Tharshika மேல உனக்கு ஃபீலிங் வந்திருக்காடா, கிரஷா நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து கேட்கறாங்க. சத்தியமா எனக்கு அந்த மாதிரி ஒரு எந்த ஒரு ஃபீலிங்குமே இல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சத்தியம் பண்ணி சொல்றாங்க. அண்ட் இது வந்துட்டு சத்தியமா வந்துட்டு எனக்கு அந்த ஃபீலிங்லாம் எதுவுமே வரல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சத்தியம் பண்ணி சொல்லவும் நம்ம ஒரு ஃபீலிங் ஆயிட்டாங்க. யாருன்னா Tharshika வந்துட்டு செம்மையா ஒரு ஃபீலிங் ஆயிட்டாங்க. ஒரு அவங்க வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு சுத்தமா உடஞ்சிட்டாங்கன்னு சொன்னா, அதுக்கப்புறம் வந்து அயன் பண்ணி ரொம்ப வந்துட்டு Vj Vishal வந்துட்டு கேட்கறாரு, ஏன் ஃபீலிங்கா இருக்க, ஏன் நான் வந்துட்டு அந்த இது சொன்னனால ஃபீலிங்கா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கறாங்க. கேட்கும்போது என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, ஏன் சோகமா இருக்க, என்ன உனக்கு பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கேட்கும்போது, நீ தான் சொன்னில எந்த சத்தியம் பண்ணி எந்த ஒரு ஃபீலிங்குமே இல்லைன்னு சொன்னில அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீ சத்தியம் பண்ணி சொன்ன அது ஓகே தான், அதனால நான் ஃபீலிங்கால இல்ல, நான் வந்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அதனால நான் ஃபீலிங்கா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நீ வந்துட்டு எனக்கு ஃபீலிங் இருக்கா இல்லையாங்கிறதெல்லாம் என்கிட்ட கேட்காத, நீ என்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு சொல்றாங்க. நான் அது சொன்னேன்னா அது வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னா என்கிட்ட வந்துட்டு எல்லாருமே வந்துட்டு இண்டிவிஜுவலா வந்துட்டு கேட்டுக்கிட்டே இருக்காங்க, அது வந்துட்டு கேட்கறது எனக்கு பிடிக்கல, அந்த ஒரு காரணத்தினால தான் நான் வந்துட்டு சொன்னேன்னு வச்சு வேற எதுவுமே நான் சொல்ல அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு அந்த இது வந்துட்டு சொல்றாங்க.
அதுக்கப்புறம் லாஸ்டா வந்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா வந்துட்டு ஏதோ எது இருந்தாலும் வந்துட்டு டைரக்டா என்கிட்ட சொன்னா பரவாயில்ல, நீ வந்துட்டு அங்கிட்டு மத்தவங்கள்ட்ட சொல்லிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Tharshika வந்து சொல்றாங்க. நான் யாருக்கிட்டயுமே எல்லாம் நான் சொல்லவே இல்லை, நான் Jackqulin கூட அன்னைக்கு வந்துட்டு இருக்கு கிரஷ் மாதிரி இருக்குதுன்னு தான் சொன்னேன், ஆனா கிரஷா எடுத்துக்கிட்டேன் அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்லவே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம Tharshika சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம ரெண்டு பேரும் ஃபீலிங்கோட நான்லாம் விளையாட மாட்டேன், யாரோட ஃபீலிங்லுமே நான் விளையாட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு Vj Vishal லாஸ்டா ஒரு போட போட்டு விட்டு போறாரு. இவங்களும் வந்துட்டு அதை அப்செட் பண்ணி நானும் யாரோட ஃபீலிங்ஸ் எல்லாம் விளையாட மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு ரெண்டு பேருமே பிரிஞ்சதை வந்துட்டு பார்க்க முடிஞ்சு. இந்த வாரம் வந்துட்டு போல்ல கூட அழகா போட்டிருந்தாங்க, எல்லாருமே சப்போர்ட் பண்ணி எல்லாருமே வந்துட்டு பேர்லாம் வந்துட்டு சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கமெண்ட்ஸ் எல்லாம் நிறைய வந்துருந்துச்சு. அண்ட் அதை பார்க்கும்போது வந்துட்டு இப்ப பார்க்கும்போது வந்துட்டு அந்த ஒரு இது இல்லாத மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எனக்கு தெரியுது. ஒருவேளை மேபி வந்துட்டு இண்டிவிஜுவல் கேம் விளாடணுங்கிற ஒரே காரணம், கேம்னால வந்துட்டு ஒரே காரணத்தினால வந்துட்டு அந்த மாதிரி வந்துட்டு போறாங்களா அப்படின்னு தெரியல. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஏன்னா வந்துட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு பேசுற பேச்சுல இருந்து அதுக்கப்புறம் நடக்கிற பாவனையில இருந்து தான் பார்த்தா தெரியும் கண்டிப்பா வந்துட்டு இவங்க மறுபடியும் சேருவாங்களா இல்ல வெளியில போனதுக்கப்புறம் தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்களா அப்படிங்கிறது தெரியல. பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னதான் நடக்குது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி Bigg boss எல்லா அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. டாடா பாய்.